கமிட்டியில சீட்டு வாங்கட்டா. நீங்க ஓட்டி இருக்கீங்க, பைக் வண்டி அப்புறம் பைக் வண்டி சரியா
ஆமா வாங்க ஆமா.
ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் வேறு மாவட்டத்தில் வருகின்ற இந்த பந்தயம் மற்றும் உரிமையாளர்களுக்கு மற்றும் இந்த பந்தயத்தினை சிறப்பிக்க வருகின்ற சாரதிகளுக்கு மற்றும் துணை சாரதியார் மற்றும் பந்தயக்குழ ரசிகர் பெருமக்கள் அனைவருக்கும் வாகைக்குளம் கிராம பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாணே வாணே வாணே.
நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 22 ஜோடி காளைகள். முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே 11 ஜோடி காளைகள், இரண்டாவது சுற்று 11 ஜோடி காளைகள். இரண்டாவது இன்னொரு சுற்று இருக்கிறேன். இந்த சுற்று ஒரு சுற்று ஓடி முடிச்சோடனே இன்னொரு சுற்று இருக்கு. யாரும் வீட்டுக்கு போயிடாதீங்க. ஆத்தா பாருங்க இருந்து இன்னொரு சுற்று பந்தயத்தை பார்த்துட்டு போயிருக்கா.
அவரோட போயிட்டு வா, கூட்டி வரேன், போயிட்டு வா.
முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே 1 2 மொத்தம் 11 ஜோடி காளைகள். 11 ஜோடி காளை ஓட்டி கொண்டு ஓட்டாளி காலத்திலிருந்து யார் யாரும் யாரும் சொல்லாதீங்க, வாங்கி நிக்காது. நீங்க முறையா ஓட்டிங்கன்னா நாங்க முறையா பேசிக்குவோம். ஆமா, யார் யாரும் மறைச்ச வேணாம், பஞ்சாயத்து வச்சிட வேணாம். மாடு வாத்த அரசு கொஞ்சம் பஞ்சாயத்து இல்ல. நீங்க மருந்து மாத்த அரைக்கலாம் வாயிலா செய்ய பாத்துங்க. நீங்க மறுபடியும் வந்து ஓடிடுவீங்க. அது ரெண்டு மட்டும் அறுபது அடுத்து ஓடுறதுக்கு 2 மாதம் குறையெல்லாம் ஆகும். யார் யாரும் மறைச்சாதே, பஞ்சாயத்து வைக்க மாட்டோம், பஞ்சாயத்து வைக்க மாட்டோம்.
வீடியோன்ட்டு ஒருத்தர் போனாரு.
ரெண்டு பேர் தானே
ரெண்டு பேரும் அனுமதி தான்.
என்ன மரத்தர அரைக்க மாட்டேன்.
ஓட்டிக்க. ஆ ஆ அடுத்து உனக்கு தடை போடணும்ண்ணே.
கேமரா கையில் அடிச்சா சரியா வரும்.
ஆ அது ஒன்று தான் பண்ணல.
ஒரே போகக்கூடாது. ஏன்னா அடுத்து மாட்டு வண்டி பந்தயம் குதிரை போறது. சீட்டு வாங்குறேன் கமிட்டின்னு கமிட்டியில சீட்டு வாங்குறவங்க எல்லா மாடு மூடி வச்சுன்னு கேட்டுக்கிட்டு கடைசி ஒண்ணு சீட்டு வாங்க.
போதுண்ணே போதுண்ணே. நிப்பாட்டுங்க.
எல்லா மாடும் பூட்டி வச்சேன்னு கேட்டுக்கிட்டு கடைசி ஒண்ணு சீட்டு வாங்க. சூரப்ப கேமரா வண்டியை ஓட்டுவியா? எந்த சீட்டுல மாடு ஓட்டுவியா? அடுத்துட்டா ரைட் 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 ரைட். அதனை மாடு ஓட்டாம பொழுதுக்கு பைக் ஓட்டுவீல வண்டியில எழுதிலா.
வாங்க வாங்க.
ஹலோ ஹலோ ரெடியா அண்ணே, ரெடியா டிரைவர் ரெடியா அண்ணே, டிரைவர் அண்ணே ரெடியா இருக்குங்க.
நீ ஒரு ஆள் தான் live ஓட மாட்டா. ஓடுது, live ஓடுது.
சொல்ல போது பேர் அண்ணே. போட்டு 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 போட்டும்னே போட்டு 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 போட்டோம். வாகைக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் மாட்டு வண்டி பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 ஜோடி காளைகள், 22 ஜோடி காளைகள். முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் 11 ஜோடி காளைகள், 11 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வெற்றி புகழ் மேல மாவிலங்காய் தர்மர் நாயக்கர் டி கரிசல்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நவீன் பாலா சுபாஷ் ராமசாமி தேவர் ஆப்பனூர் இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தினை விரிப்பதற்கு கிருத்திகா மேல கிடாரம்மா, அதிதா ஸ்ரீ மங்களா முருகானந்த மாடசாமி சாத்தங்குடியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை விடுப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமாவுடைய வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கரிசல்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நவீன் பாலா சுபாஷ் ராமசாமி ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனார். முதல் இடத்தினை விடுப்பதற்கு துத்தினத்த முத்தா ஆப்பனூர் மூத்த தாரதி ராமசாமியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை விடுப்பதற்கு கிருத்தியா மேலக்கிடாரம் ராஜாராம் நாயக்கர் வீரமரிச்சான் பட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி வந்தய முதல் சுற்று வண்டி வந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமாவுடைய வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கருதலுக்குள்ள முகில் அரசி பெருநாள் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்தியின் முதல் இடத்தை விடுப்பதற்கு துத்தினத்த முத்தா கடுமையான போராட்டமே. கறிக்கடை காஜா புல்லாங்கால். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் 11 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கரிசல்குளம் முகில் அரசி பெருநாள் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்தா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா புல்லாங்கல் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார்.
லைட்டா ஓடிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட நவீன் பாலா சுபாஷ் ராமசாமி தேவர் ஆப்பனார். சுத்தினத்த முத்தா புல்லாங்கல்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கர்சல்குள்ளா முகிலரசி பெருநாள் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்தா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா புல்லாங்கால் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். ரைட்டு, போட்டாளி பேரு தெரியல. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நவீன் பாலா சுபாஷ் ராமசாமி தேவர் ஆப்பனூர், ராமசாமி தேவர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் மூத்த சாரதி ராமசாமியா. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடும் கீழ மாவிலங்கையா பூலாங்காலா ஆப்பனூரா, கீழ மாவிலங்கையா பூலாங்காலா ஆப்பனூரா. கடுமையான போராட்டம். மரிய நாச்சியார் மரபர் கத்தல் குள்ளம்மா முதல் இடத்தினை பிடிப்பதற்கு துத்தினத்த முத்தா, ஆப்பனூர் ராமசாமியா, ஆப்பனூர் வண்டு முருகனா.
ஓடிக்கணே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமால் வெட்டி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கர்சலுக்குள்ள முகிலரசி பெருநாள் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்தா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா புல்லாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி புல்லாங்கால் சேக். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நவீன் சுபாஷ் பாலா ராமசாமி தேவர் ஆப்பனூர், ஆப்பனூர், ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ஆப்பனூர் ராமசாமி. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு வண்டுமுறை ஒன்று. நான்காவது ஐந்து காத்தனாச்சி, காத்தனாச்சி அம்மன் துணை டி முருகன் ஆர்வியார் அச்சங்குள்ளம் நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. வர்ணியா நாச்சியார் மரபர் கருத்தல் குள்ளம்மா காசி ஓட்டுற மாடு. நான் அஞ்சுல காசி ஓட்ட மாடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது புளியமால்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்காய் தர்மர் நாயக்கர் டி கருத்தல் கொள்ள முகிலரசி பெருநாள் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா புள்ளங்கால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமசாமி தேவர் ராப்பனார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது காத்தனாச்சி அம்மன் துணை டி முருகன் ஆர்வியார் அச்சங்குள்ளம். ஐந்தாவது கலைச்செல்வி சண்முகாபுரம் கருப்புசாமி நீராவி புதுப்பட்டி, நீராவி புதுப்பட்டி இணைந்து ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசியா. வேணும் கொஞ்சம் அப்படியே போடுமே, அப்படியே போடுமே, அண்ணே அப்படியே போட்டுனா கொஞ்சம் கொஞ்சம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமால்துறை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்காய் தர்மர் நாயக்கர் டி கரிசல்குளம் முகிலரசி பெருநாள் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா புள்ளங்கால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமசாமி தேவர் ஆப்பனார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது காத்தனாச்சி அம்மன் துணை டி முருகன் ஆர்வியார் அச்சங்குள்ளம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கலைச்செல்வி சண்முகாபுரம் கருப்புசாமி புத்தா புள்ளங்கால் சேக்கா ஆப்பனூர் வண்டு முருகனா கச்சேரி தளவாய்புரம் காசியா ஆப்பனூர் ராமசாமி தேவரா மாணவர் கரிசல்குளம் காளீஸ்வரனா, மறவர் கரிசல்குளம் காளீஸ்வரனா.
பெருநாளியா ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்த முத்தா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராமசாமியா கூழாங்கால் சேத்தா மாணவர் கருதல்குளம் காளீஸ்வரனா ஆப்பனூர் வண்டு முருகனா மாணவர் கருதல்குளம் காளீஸ்வரனா கச்சேரி தளவாய்புரம் காசியா. டிரைவரனே திருப்புறம் இருந்தா போயிருங்க. கொடி எங்க இருக்குன்னு தெரியல. எங்க எங்க திருப்ப இங்கக்குள்ள பாதை பாத்துக்கிறேன். போங்க போங்க போயிருங்க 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 போயிருங்க. இருந்து போனேன். முதலாவது புளியமாதுரை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை மேல மாவிலங்கை தர்மர் நாயகர் டி கருதலுக்குள்ள முகிலரசி பெருநாளியா ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்த முத்தா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா தறிக்கடை காஜா புல்லாங்கால். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமசாமி தேவர் ஆப்பனார். நான்காவது வந்து கொண்டிருப்பதா மாரிசரி லக்கம்பட்டியா சண்முகபுரமா?
ஏ கலா, ஏ கலா, டேய் ஏ வரம்போல காரி மாட்டே பார்த்துக்கோ.
மாரிசரி லக்கம்பட்டியா சண்முகபுரமா? வெட்டி புகழ் மேல மாவிலங்கையா ஆப்பனூரா பூலாங்காலா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு சுத்தி நத்த முத்தா.
ஆ
திரும்ப திரும்ப. அதுக்குத்தான் சொன்ன ஆரம்பத்திலேயே போனேன் போனேன்னு காதுல வாங்கலையா?
டிராக்டரை சுற்றிருந்தேன், நிற்க வேண்டாம். மாடு எல்லாம் மொத்தமாக தான் வருது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது புளியமார்துறை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயகர் டி கருதல். திரும்ப வேமா வேமா திரும்ப. தர்மர் நாயக்கர் டி கருதல்குளம் தர்மர் நாயக்கர் டி கருதல்குளம் முகிலரசி பெருநாளியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரிசல் காந்தா பூலாங்கால் கரிசல் காந்தா. முன்னாடி போனேன் முன்னாடி போனேன் முன்னாடி போனேன் முன்னாடி போனேன் முன்னாடி போனேன். மாடு போட்டு நீ தெரியும். போனேன் போனேன்னு சொல்லும்போது காடு வாங்கவே தெரியல தெரியும்.
ஆ
மாடுல போட்டு போங்க.
டிராக்டரை நீங்கள் சுற்றிருந்தேன், சுற்றிருந்தேன், டிராக்டரை சுற்றினேன், டிராக்டரை சுற்றினேன், டிராக்டரை சுற்றினேன்.
முதலாவது புளியமார்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் டி கருதற்குள்ள முகிலரசி பெருநாளி. இரண்டாவதாக
சுற்றிரு சுற்றிரு சுற்றிரு.
சண்முகாபுரம் நீராவி புதுப்பட்டியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா பூலாங்கால்.
ஓடிக்க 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 ஓடிக்க
நான்காவதாக கலைச்செல்வி.
ஓடிக்க ஓடிக்கானே. விட்டுருங்க, முத மாட்டை விட்டுருங்க அந்த. ஆ சரி ஓகே. நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டினே. போட்டு பிணைஞ்சிட்டாங்கண்ணே. ஆ போகணே.
தூரத்துக்கு
புளியமார்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாள நாயக் புளியமார்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயகன் பி கர்பல் குல்லாம். முகிலரசி பெருநாள் இணைந்து முதலாவதாக முதல் மாடு தனியா, இரண்டாவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா பூலாங்கால், மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா
லைட்டை ஓட்டிக்கணே.
முதலாவதாக புளியமார்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்மர் நாயக்கர் பி கர்சல் குள்ள முகிலரசி பெருநாளியா. ஓட்டி வருகின்ற சாரதி தொத்தி நத்தா முத்து துணை சாரதி கலாய். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை வெளிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கறிக்கடை காஜா பூலாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி பூலாங்கால் சேக். மூன்றாவதாக தலைக்குள் சண்முகாபுரா மீராவி புதுப்பட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மக்கள் தளவாய்புரம் நாச்சியார். நான்காவது வந்து கொண்டிருப்பது சாத்தநாச்சி அம்மன் துணை டி முருகன் ஆர்வியார் அச்சங்குளம் ஆர்வியார் அச்சங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி வாப்பூர் வண்டு முருகன் துணை சாரதி நாச்சியார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வரலியார் நாச்சியார் மரபர் கருதல் குளம் வரலியார் நாச்சியார் மரபர் கருதல் குளம்.
இதை விட்டுருமா? அப்படியே ஓரம் கட்டிக்க, ஓரம் கட்டிக்க,
மாட்டு வண்டி பைக்கு சொல்லுறேன், ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க. நொண்டி கற்பனை சாமி மாடசாமி தேவர் வர்ணிகா நாச்சியார் மரபர் கருதல் கொள்ளாம்.
ஓட்டிக்கணே, ஓட்டிக்கணே,
இது என்ன தேவர் செய்வாங்க? ரைட்டு. முதலாவதாக புளியமார்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை தர்ம நாயகன் கருதல் கொள்ளாம். முகிலரசி பெருநாள் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தொட்டி நத்தம் ஒட்டா.
ஓட்டிக்க, ஓட்டிக்க, ஓட்டி.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை விடுப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா கறிக்கடை காஜா பூலாங்கால் விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. முதல் இரண்டு மாடு தனியா, மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்துக்கு மூன்று ஜோடி கலைகள் தனியா. மூன்றாவது மீராவி புதுப்பட்டி, மீராவி புதுப்பட்டி கருப்பசாமி கலைச்செல்வி சண்முகாபுரம் நீராவி புதுப்பட்டிய கச்சேரி தளவாய்புரம் காசியா ஆப்பனூர் வண்டு முருகனா, ஆப்பனூர் வண்டு முருகனா, மறவர் கருத்தல் குளம் காளீஸ்வரனா, கச்சேரி தளவாய்புரம் காசியா. கடுமையான போராட்டமே, கடுமையான போராட்டமே. முதல் இடத்தினை குளிப்பதற்கு முதலாவதாக புளியமார்புரை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை வெட்டி புகழ் தர்மர் நாயக்கர் கரிசல் குளம், தர்மர் நாயக்கர் கரிசல் குளம் முகிலரசி பெருநாள் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி புத்திரத்தை துணை சாரதி கலாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட கறிக்கடை காஜா பூலாங்காய் ஓட்டி வருகின்ற சாரதி பூலாங்காய்.
சரி போங்கண்ணே, முன்னாடி போங்க.
மூன்றாவதாக
ஓட்டிக்கண்ணே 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 ஓட்டிக்கண்ணே. தற்சமயம் முதலாவதாக தர்மர் நாயக்கர் டி கரிசக்குளம். ஓட்டிக்கண்ணே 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 ஓட்டிக்கண்ணே.
இந்த வாரம் அந்த வாரம் அந்த வாரம் மாடு இந்த வாரம் தான் வருது. ஆ ஆ.
காசியா சேதுபதியா? காளீஸ்வரனா ஆப்பனூர் வண்டு முருகனா காசியா? காளீஸ்வரனா ஆப்பனூர் வண்டு முருகனா? காளீஸ்வரனா ஆப்பனூர் வண்டு முருகனா? கடுமையான போராட்டமே. முதல் பரிசினை தட்டி சென்ற காளைகள் புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாநிலங்கை தர்மர் நாயக்கர் கரிசலக்குள்ளாம் முகிலரசி பெருநாளி. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள், இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் கரிக்கரை காஜா கூழாங்கால். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் காத்தனாச்சி அம்மன் துணை முருகன் ஆர்வியார் அச்சங்குளம். நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் கருமசாமி நீராவி புதுப்பட்டி கலைச்செல்வி சண்முகாபுரம். காசி ஓட்டம் நாலாவது.